Praise the Lord. பிலிப்பியர் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தை ஆறு. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தாயும் தந்தையுமாய் எங்கள் வழிநடத்துகிற அன்பு இறைவா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் மீட்பின் பாறையானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் குற்றங்களை எல்லாம் மன்னிப்பவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் நோய்களை எல்லாம் குணமாக்குபவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் வாழ்நாளை என் நலன்களால் நிறைவு செய்பவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் சார்பாக செயல்படும் என் தலைவராகிய கடவுளே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆம், எங்கள் அன்பின் தகப்பனே, நாம் ஜெபிக்கும்போது நாம் எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கிறது. இன்றைய இறை வார்த்தையானது எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். ஆம், நாம் ஜெபிப்போம். நாம் ஜெபிக்கும்போது நம் எதிரிகள் கூட நம்மை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். நாம் எவ்வாறு ஜெபிக்க வேண்டும் என்றால் க முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும். ஆம் தகப்பனே, கண்ணீரோடு ஜெபிக்கணும். கண்ணீரோடு விதைக்கிறவர் அக்களிப்போடு அறுவடை செய்வார் என்ற வார்த்தையின் மித்தமாய் நாங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்று மார்த்தா மரியாளுடைய கண்ணீரை கண்ட தேவன் இறந்து நான்கு நாட்களான அந்த லாசரை உயிரோடு எழுப்பினார். அவர்கள் கண்ணீரையும் அவர்களுடைய வேண்டுதலை விண்ணப்பத்தையும் கேட்ட தேவன் நிச்சயமாக இந்த நாளில் கூட நம்முடைய விண்ணப்பங்கள் வேண்டுதலை கூட ஆண்டவர் கேட்டு அவர் நமக்கு நன்மையானதே செய்வார். பத்து தொழுநோய் நோயாளிகள் குணமடைந்த போது ஒருவர் வந்து அவர் ஆண்டவரிடத்திலே நன்றி சொன்னாரே, அதுபோல நாமளும் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு இறைவனிடத்தில் நன்றி சொல்வோமா? நன்றி சொல்வோமா? நினைத்து பார்ப்போம். ஒவ்வொரு நிமிடம் நினைத்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஜீவனை கொடுத்து கொண்டிருக்கிறார், உணவு கொடுக்கிறார், உடை கொடுக்கிறார், இருப்பிடத்தை கொடுக்கிறார். போக்கை வரத்தையும் ஆசீர்வதிக்கிற தேவனுக்கு நாம் நன்றி சொல்கிறோமா? ஒவ்வொரு நாளும் வேண்டுதலை மட்டும் நாம் வைக்கிறோம். ஆனால் அவர் அந்த வேண்டுதல் நிறைவேறும் போது அவருக்கு நன்றி சொல்ல நாம் மறந்து விடுகிறோம். நாம் இந்த நாளில் கூட அவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்துறதற்காய் நன்றி என்று நன்றி என்று க தேவனிடத்தில் நாம் மன்றாடி ஜெபிப்போம். கண்ணீரோடு முழங்கால் படியிட்டு நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் விண்ணப்பங்களுக்கு இறைவன் செவி சாய்த்து பதில் தருவார், ஆசீர்வாதத்தை தருவார் என்ற நம்பிக்கையோடு ஜெபிப்போம். பெற்ற நன்மைகளுக்கு நாம் நன்றி கூறுவோம். நன்றி கூறுகிற பிள்ளைகளாக நாம் வாழ வளர இந்த நாளில் கூட தேவன் நம்மை அழைக்கிறார். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவுடைய மன்றாடுகிறோம். ஆமேன்.